ரோம் நாட்டு மக்கள் வந்து அவங்களோட ஆட்சி முறை அப்படின்னா குடியரசு. உடனே இப்போ இருக்கிற ஜனநாயகம் மாதிரி ஓட்டு போடுறதுலாம் நினச்சிக்கூடாது. ரிபப்ளிக்னா என்னென்னா ஓட்டெல்லாம் போட மாட்டாங்க. ஜூலியஸ் சீசர் வந்து தலைவர்னு இடத்துல இருந்து தன்னை எம்பரர்னு அறிவிக்கிறார். நான் தான் இனிமேல் சக்கரவர்த்தி அப்படின்றார். சக்கரவர்த்தின்னொடனே இப்போ மக்களுக்கு தான் எல்லாம் குழப்பம் வருதுன்னா, ஏற்கனவே இருந்தாலும் இப்போ சக்கரவர்த்தின்றான், அடுத்தால இவனோட வாரிசுன்னு சொல்லிட்டு கிளியோபட்ராவுக்கு பிறந்த பிள்ளைய கொண்டு ஜூலியஸ் சீசர் வந்தப்போ எப்படி ஒரு போர்வையில் சுருட்டி கொண்டு வந்தாங்க. அது இந்த தடவை என்ன பண்ணேன்னா அந்த அஃப்ரோடைட் மாதிரியே தன்னை அலங்காரம் பண்ணிட்டு வர்றான். மார்க் ஆண்டனி அவளை பார்த்த உடனே ஃப்ளாட் ஆனது மட்டும் இல்லை, அது தம்பியை போட்டான் அவன். அந்த காலகட்டத்தில் இருந்த மிகப்பெரிய சக்தி வாய்ந்த இரண்டு மனிதர்கள் இவ காலடியிலே கிடந்தாங்க. இப்போ அம்மையார் ஜெயலலிதாவே எல்லாரும் அயன் லேடி அப்படின்னு ஏன் சொல்றாங்க? அந்த மாதிரி எவ்வளோ பெரிய பயந்தாங்குழின்னு மற்றவங்களுக்கு தெரியாது. இப்போ ரோம் நாட்டில் ஜூலியஸ் சீசருக்கு எதிராக பல குழப்பங்கள்லாம் ஏற்பட்டு அந்த குத்தி கொல்லப்பட்டாருன்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இதுவும் ஒரு காரணம். ஏன்னா ரோம் நாட்டு மக்கள் வந்து அவங்களோட ஆட்சி முறை அப்படின்னா குடியரசு, ரிபப்ளிக்.
ம்.
உடனே இப்போ இருக்கிற ஜனநாயகம் மாதிரி ஓட்டு போடுறதுலாம் நினச்சிக்கூடாது. ரிபப்ளிக்னா என்னென்னா ஓட்டெல்லாம் போட மாட்டாங்க, குறிப்பிட்ட மக்கள் ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. எல்லாரும் தேர்ந்தெடுக்க முடியாது.
ஓகே.
பெரிய பிரபுக்கள், படை தளபதிகள் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு செனட் இருக்கும்.
ம்.
அந்த செனட் கூடி இவர் தலைவர்னு தேர்ந்தெடுப்பாங்க. அப்படி தான் வந்து ஜூலியஸ் சீசருக்கு சர்வாதிகாரம் கொடுக்குறாங்க.
ஓகே.
ஜூலியஸ் சீசரே முதல்ல அந்த செனட்டில் இருந்த ஒரு மெம்பர் தான். ஓகேவா? இப்போ இவரது இந்த போக்குகள் வந்து மக்களுக்கு பிடிக்கலை.
ம்.
மக்கள் வந்து ரொம்ப எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னென்னா, அப்போ பாரு இந்த கிளியோபாட்ரா புராணமே பாடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. இதுக்கு நடுவில் கிளியோபாட்ராவுக்கும் ஜூலியஸ் சீசருக்கும் ஒரு பையன் பிறந்துட்டான். ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. சீசரான் அப்படின்னு பேர் அவனுக்கு, சீசரியான் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க.
ம்.
இப்போ ஜூலியஸ் சீசர் வந்து தன்னை தலைவர்னு இடத்துல இருந்து தன்னை எம்பரர்னு அறிவிக்கிறார். நான் தான் இனிமேல் சக்கரவர்த்தி அப்படின்றார்.
ம்.
சக்கரவர்த்தின்னொடனே இப்போ மக்களுக்கு தான் எல்லாம் குழப்பம் வருதுன்னா, ஏற்கனவே இருந்தாலும் இப்போ சக்கரவர்த்தின்றான், அடுத்தால இவனோட வாரிசுன்னு சொல்லிட்டு கிளியோபட்ராவுக்கு பிறந்த பிள்ளைய கொண்டாந்து ராஜாவாக்கிட்டான்னா கிளியோபட்ராவுக்கே அதை எண்ணம் உண்டு.
ஓகே.
அப்போ என்ன பண்ணுறதுன்னு குழப்பத்தில் தான் அங்கே இவரை கொன்னுடுறாங்க.
ம்.
ஜூலியஸ் சீசரை கொன்னுட்டாங்க. கொன்னுட்டாங்கன்னொடனே இவன் வந்து அவசரமாக இவன் வந்து பாதி நாள் அங்கே போவா, பாதி நாள் இங்கே வருவான்னு மாற்றி மாற்றி இருப்பாள். எகிப்திலேயே தன்னுடைய இடத்த பலப்படுத்திக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிடுறான். இப்போது அவரோட ஜூலியஸ் சீசரோட நெருங்கிய நண்பன் ஒருத்தன், மார்க் ஆண்டனின்னு பேர்.
ம்.
அவன் என்ன பண்ணுறான், சரி ஜூலியஸ் சீசர் செத்த உடனே இந்த சப்ளை எல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குது.
ஓகே.
சரி என்னன்னு நான் போய் பார்த்துட்டு வரேன்ட்டு அங்கேருந்து கிளம்பி வரான். இவளுக்கு ஒரே பிரச்சனை என்னென்னா, இவ தம்பியை போட்டுடணும், தம்பியை எப்படியா போடணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஸோ அங்கேருந்து அவன் மார்க் ஆண்டனி வரும்போது அவனை போய் இவன் தம்பி அந்த 14ஆம் டாலமி இருந்தாலும் அவன் போய் மீட் பண்ணுறான். மீட் பண்ண உடனே சரி நான் போய் முதல்ல அவளை நேராக பார்த்து பேசுகிறேன் அப்படின்றான். இவன் திரும்பவும் சொல்லுவான், நீ நேராக பார்த்துனா அவள்கிட்ட பேச முடியாது உன்னால், நீ போட்டுரு அப்படின்னு.
ம்.
சரி பார்த்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு நேராக வரான். அங்கே வந்து ரோம் நாட்டில் வந்து காதலுக்கான கடவுள் வந்து அஃப்ரோடைட் அப்படிம்பாங்க.
ஓகே.
நம்ம ஊரில் ரதின்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி அஃப்ரோடைட்டுன்றது தான் காதலுக்கான கடவுள்.
ம்.
ஜூலியஸ் சீசர் வந்தப்போ எப்படி ஒரு போர்வையில் சுருட்டி கொண்டு வந்தாங்க, அது இந்த தடவை என்ன பண்ணுறேன்னா அந்த அஃப்ரோடைட் மாதிரியே தன்னை அலங்காரம் பண்ணிட்டு வர்றான்.
ஆமா.
மார்க் ஆண்டனி அவளை பார்த்த உடனே
விழுந்துடலாம். ஓகே.
ஃப்ளாட்டானது மட்டும் இல்லை, அவன் தம்பியை போட்டான் அவன். இப்படிப்பட்ட ஒரு தங்கத்தை போய் போட சொல்லியடா அப்படிங்கிற மாதிரி போட்டு அவனை போட்டான் அவன்.
ம்.
இப்போ இவன் என்ன பண்ணுறா, தன்னுடைய பையனை 15ஆம் டாலமியாக முடிசூட்டணும்
ஓகே.
அப்படின்னு மார்க் ஆண்டனிகிட்ட சொல்கிறான். மார்க் ஆண்டனி அதெல்லாம் பண்ணிக்கலாம் வாமா அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக அதுக்கு ஒரு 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 மாளிகையை ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி ஃபுல் டைமாக அங்கேயே ஒரே குடி போதை சரக்கு விருந்து அப்படின்னு சொல்லி அவன் காலத்தை ஓட்ட ஆரம்பிச்சிடுறான்.
ம்.
இந்த நேரத்தில் தான் ஜூலியஸ் சீசரோட அக்கா பையன் ஒருத்தன்,
ம்.
அவன் பேர் அகஸ்டஸ்.
ஓகே.
அவர் தான் அகஸ்டஸ் சீசர்.
ம்.
அதாவது முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதங்களோட எண்ணிக்கை இப்படி கிடையாது. எப்படி இருக்குது அப்படின்னா, மார்ச் தான் ஃபஸ்ட்டு மாதம்.
ஓகே.
மார்ச்சில் ஆரம்பித்து டிசம்பர் முடிஞ்சு டிசம்பருக்கு அப்புறம் ஜனவரி பிப்ரவரியாக இருந்தது.
ம்.
March first, second April.
April.
மார்ச்ன்றது வந்து மார்ஸ்ன்றது போர்க்கடவுள், ஏப்ரல்ன்றது அவங்களுடைய வசந்த கடவுள், மை அப்படின்னு அவங்கள்ட்ட ஒரு கடவுள் உண்டு.
ம்.
அந்த மைன்றதும் ஒரு ஏதோ ஒரு உற்பத்தி சார்ந்த ஒரு கடவுள். அப்புறம் ஜூன், ஜூனுக்கு அப்புறம் அந்த மாதத்துக்கெல்லாம் பேர் என்னென்னா Quintilis, Sextilis, Septilis, Octilis, November, December.
ம்.
குவிண்டிலஸ்னால் 5ன்னு அர்த்தம், செக்ஸா அப்படின்னா 6ன்னு அர்த்தம், செப்டானா 7, ஆக்டானா 8, நவானா 9, டெக்கானா 10.
ஓகே. ஓகே. ம்.
ஸோ அப்படியே நம்பர் தான் வச்சுருந்தாங்க. ஜூலியஸ் சீசர் தான் என்ன பண்ணுறான், முதல்ல உள்ள மார்ச், ஏப்ரல், மே, ஜூன்லாம் கடவுளோட பேர்.
ம்.
ஜூனோ அப்படின்னு பேர் ஒரு கடவுள், அதான் ஜூன். இதெல்லாம் கடவுள் பேர். நானும் கடவுள் மாதிரி தான், அதனால் 5வது மாதத்துக்கு என் பேரை வை அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜூலைன்னு பேர் வைக்கிறார்.
புரியுது.
பேர் வச்சுட்டு என் மாதத்துக்கு 31 நாள் வை அப்படின்றார். அது பேரே ஜூலியன் கேலண்டர்னு பேர்.
ம்.
இப்போ அவர் இப்போ மருமகன் வந்துன்னா அடுத்த ராஜா வரான்.
ஆமா.
அப்போ நான் மட்டும் என்ன தக்காளி தொக்கா, 6வது மாதத்துக்கு என் பேரை வைன்னு சொல்லி அகஸ்டஸ் என்ற பேர்லேருந்து ஆகஸ்ட்னு வைன்றாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி அந்த மாதத்துக்கெல்லாம் பேர் 5வது மாதம் 6வது மாதம் தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் இது ஜூலை ஆகஸ்டாக மாதிரி இப்போவும் அதே பேரில் தான் 7வது மாதம் 8வது மாதம் 9வது மாதம் 10வது மாதம்னு இருக்குது.
ம்.
ஜனவரி பிப்ரவரியை முன்னாடி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இந்த ஜூலைக்கும் ஆகஸ்ட்டுக்கும் என் மாதத்துக்கும் 31 நாள் வையின்ட்டாங்க.
ம்.
நீங்கள் இந்த மாதத்தோட ஆர்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் தான் 31 வரும். ஆனால் ஜூலைலேயும் 31 வரும், ஆகஸ்ட்லேயும் 31 வரும், அடுத்தடுத்த மாதத்துலேயே. பார்த்துருக்கீங்களா? ஸோ இப்படி தான் அந்த கணக்கு வருது. ஸோ இப்போ அவன் என்ன பண்ணுறான், அங்கேருந்து படையெடுத்து வரான். படையெடுத்து வந்தவுடனே இவன் வந்து அவனையும் மயக்கிடலான்னு யோசிக்கிறா. ஆனால் அவன் அதுக்கெல்லாம் அசர்ற ஆளாக இல்லை. அவன் இப்போ சப்ஜாடாக எல்லாரையும் போட்டுரு அப்படின்ட்டான். கடைசியில் மார்க் ஆண்டனி கத்தியால் தன்னை தானே குத்திக்கிட்டு தற்கொலை பண்ணி செத்துட்டான்.
ஓகே.
இவ பாம்பை விட்டு தன்னை கடிக்க வச்சு அந்த விஷத்தில் செத்துட்டா அப்படின்றதோட அவளுடைய சாப்டர் முடிஞ்சு போச்சு. ஸோ மொத்தத்தில் பழைய பாரம்பரியத்தை மாற்றினதுனால
ம். ஏற்பட்ட ஓகே.
அந்த குழப்பம். இந்த குழப்பத்தில் அகஸ்டஸ் சீசர் வந்து அந்த சீசரான்னு ஒரு பையன் இருந்தான்ல, அவனை தேடினாங்க.
ஆமா.
ஆனால் அவன் கிடைக்கல. எங்கே அந்த பையன் எங்கே போனான் எதுன்னே தெரியல. ஏதாவது பாலைவனத்தில் கொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து யாரோ கூட்டு போய் வளர்த்துருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு கதை வரணும், எக்ஸ்ட்ரா கதை வேறு ஒருத்தன் விடுவாங்க.
ம்.
இந்த ஜூலியஸ் சீசருக்கும் கிளியோபாட்ராவுக்கும் பிறந்த அந்த பையன் இருக்கான்ல, அந்த பையனை தான் ரகசியமாக எடுத்துகிட்டு போய் ஜோசஃபும் மேரியும் வளர்த்து ஜீசஸாக கொண்டாந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கதை விடுவாங்க.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாரி ஏதோ நியூஸ் கேள்விப்பட்டிருக்கேன்.
அதுக்கெல்லாம் எந்த ஆதாரமும் கிடையாது.
என்ன
இங்கே ஒரு பையன் காணும், அவ்வளோதான்.
ம்.
அதுக்காக அதை வந்து, அதாவது என்னென்னா, ஜீசஸ்க்கு வந்து ஒரு அரச பாரம்பரியத்தை கொடுக்கணும் அப்படின்னு அவங்க விரும்ப ஆரம்பித்தாங்க. இன்னும் கூட இப்போ கூட நீங்கள் இந்த கன்னியாகுமரி மாவட்டம் பக்கத்துலலாம் போய் பார்த்தீங்கன்னா, கிறிஸ்டியன்ஸ் வந்து வச்சுக்கிற பேரில் பார்த்தீங்கன்னா ரெக்ஸ், பிரின்ஸ் இந்த மாதிரி பேர்லாம் வைப்பாங்க.
ம்.
ரெக்ஸ்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ராஜான்னு தான் அர்த்தம், வேற ஒன்றும் அர்த்தம் கிடையாது. லத்தீனில் ரெக்ஸ்னா கிங்னு அர்த்தம்.
ஃபைன்.
சரியா? ஸோ இயேசுவுக்கு ஒரு அரச பாரம்பரியத்தை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இப்படி ஒரு கதை சொல்லுவாங்க. இந்த கதையெல்லாம் தேவையே இல்லை. அது எல்லாம் இல்லாமலேயே இயேசு சொன்ன போதனைகளை மட்டும் ஒழுங்காக கேட்டால் போதும்.
ம்.
ஸோ இப்படியாக கிளியோபாட்ரா உலக அழகி என்ற பேரோட மறைந்து விட்டாள் அப்படிங்கிறது தான் விஷயம். அதாவது அதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, அந்த காலகட்டத்தில் இருந்த மிகப்பெரிய சக்தி வாய்ந்த இரண்டு மனிதர்கள் இவ காலடியிலே கிடந்தாங்க. அப்போ அதுதான் அவளோட அழகு.
ம்.
அது நிறைய வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறது வந்து கிளியோபாட்ராவின் அழகுன்னு சொல்கிறது அவளது புறத்தோற்றம் கிடையாது, அவளுடைய பர்சனாலிட்டி, அவளுடைய ஆளுமை திறன், அவள் ஆண்களிடம் பழகக்கூடிய அந்த ஒரு தோரணை, அதுதான் வந்து அவளை வந்து அவ்வளோ சாமியாக காட்டுச்சு.
ம். அழகா காட்டுச்சு.
ஒரு அதிகாரத்தில் நிற்கக்கூடிய ஒரு பெண்ணை பார்த்து ஒரு ஆச்சரியம் வரும்ல.
ஆமா.
இப்போ அம்மையார் ஜெயலலிதாவே எல்லாரும் அயன் லேடி அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க? அந்த அம்மா எவ்வளோ பெரிய பயந்தாங்குழின்னு மற்றவங்களுக்கு தெரியாது.
ம்.
அது காரணம் வந்து அந்த இடத்துல வந்து உட்கார்றாங்க அப்படின்றது. ஸோ அது போல் ஒரு பர்சனாலிட்டியாகத்தான் கிளியோபாட்ராவை பார்க்கலாமே தவிர அந்த கழுதப்பால் மேட்டரை வச்சுக்கிட்டு அழகி அப்படின்ற ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறாங்க.
ஓகே.
அழகின்னு சொல்கிறத விட ஒரு பெரிய ஆளுமைன்னு வேணால் சொல்லலாம்.
நம்ம நேயர்களுக்காக நிறையா சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.